திருச்சிற்றம்பலம். மறையன் மாமுனிவன் மறுவார்புறம் இறையின் மாத்திரையில் எரி ஊட்டினான். மறையன் மாமுனிவன் மறுவார்புறம் இறையின் மாத்திரையில் எரி ஊட்டினான். சிறை வண்டார் பொழில் சூழ் திரு ஆரூர்யம் இறைவன் தனனை ஏன்று கொழுங்கொலோ. தேவாரம் 3-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: இறைவன் வேதங்களை அருளிச் செய்து வேதப் பொருளாகவும் விளங்குபவன். பெரிய தவத்தன், பகை அசுரர்களின் முப்புறங்களை நொடிப்பொழுதில் எரி ஊட்டியவன். சிறகுகளை உடைய வண்டுகள் ஒலிக்கும் சோலைகள் சூழ்ந்த திருவாரூரில் வீற்றிருந்து அருளும் இறைவன் என்னை அடியவனாக ஏற்றுக்கொள்வானோ? திருச்சிற்றம்பலம்.